ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு குரு பெயர்ச்சி பலன்கள். குரோதி வருடத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்பான பெயர்ச்சி, ஒரே பெயர்ச்சி தான், முத்தான பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி. ஏன்னா சுபகிரகம் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படி நடக்கும், எங்களுக்கெல்லாம் எப்படி வந்து பலன்கள் நடக்கும் அப்படின்னு அனைவருமே எதிர்பார்த்து கொண்டிருப்போம். குறிப்பாக வந்து மிதுன ராசி லக்னக்கார அன்பர்கள். ஏன்னா அஷ்டம சனி முடிந்து இப்போதாம்மா வாழ்க்கையில ஒரு ஸ்டெப்பு வந்து நாங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக கடந்து வரலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏற்கனவே பதினொன்னில் வந்து கூட எங்களுக்கு குரு ஒன்றும் அவ்வளோ நல்லதெல்லாம் செய்யலை, நிறைய ஏமாற்றங்கள், மனவலிகள், பிரச்சனைகள் தான் கடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பன்னெண்டில் வந்து எங்களுக்கு என்னம்மா செய்ய போறாரு, விரய குருவாக வரப்போகிறாரு, எங்களுக்கு அதுவும் ஒரு அச்சமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு கவலை வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஏழு பத்துக்குரியவர் பன்னெண்டு என்ற இடத்திற்கு வரக்கூடிய குரு உங்களுக்கு சுபமான பலன்களை, சுப விரயங்களை தரப்போகிறார். இது வரைக்கும் சுப காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர் வந்து இப்போ பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஆறு எட்டு என்ற இடங்களை வந்து அருமையாக பார்க்குறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். சனீஸ்வர பகவான் பாக்கியஸ்தானத்தில் ரொம்ப அருமையாக ஜம்முன்னு அமர்ந்திருக்கிறார். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு அருமையான பலன்கள் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா தொழில் வந்து ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம். ஆறு என்ற வந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ தொழில் இது வரைக்கும் இருந்த தடைகள், தொழிலே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு கூட இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, தொழிலுக்காக ஒரு ஊர் மாற்றம், இடமாற்றம், இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இது வரைக்கும் வந்து மாணவர்களுக்கு படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடையாது அப்படின்றவங்களுக்கு இளைஞர்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதில் இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் விசாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் நீங்கி இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவது. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து உடல்நிலை குறைபாடுகள்லாம் இருந்தது, இந்த காலகட்டம் உடல்நிலையில வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்து ரெடி பண்ணுவார், இல்லை ஒரு ஆப்ரேஷன்லாம் பண்ணி இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய உடல்நிலையை வந்து சீராக்கி கொள்ள ஏற்ற தருணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தாய் வழி உறவுடன் இந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும், தாயின் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து நிறைய நம்மளுக்கு வீட்டு ஒரு நிரந்தர சொத்து, ஒரு வீடு வாய்ப்பு அமைவது. இதுக்கு முன்னாடி வீடு கட்டி பாதிலே நின்னுதுன்றவங்களுக்கு ஒரு லோன் மூலம் அந்த வீடை வந்து நம்ம வந்து புதுப்பித்து கொள்வது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். அதே போல் அவருடைய மற்றொரு பார்வை ஆறாம் வீட்டிற்கு விழுது. அப்போ நமக்கு தொழிலுக்கு ஒரு கடன் வாங்கியிருந்தோம், இல்லை தொழிலுக்கு ஒரு கடன் கேட்டு ஒரு தொழிலை வந்து நம்ம வந்து விரிவுபடுத்துகிறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அவங்க சுய ஜாதகத்தை கொஞ்சம் ஆய்வு செய்து கொள்ளணும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து கடன் அடைவது, ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து கடன்லாம் வாங்கியிருந்தோம் அப்படின்றவங்களாம் இந்த காலகட்டம் தசாபுத்திலாம் ஒரு சிலருக்கு சிறப்பாகவே இருக்கும். அவர்கள்லாம் வந்து கொஞ்சம் கடன் அடைத்து கொள்வது. ஒரு சிலருக்கு தசாபுத்தியே சிறப்பாக இல்லைன்னாலும் கடன் வாங்குவதில் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கணும். கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இந்த காலகட்டம் அதிகப்படியாக வாங்கிடக்கூடாது. அதே போல் யார் நம்மளுக்கு எதிரி, தொழில் செய்கிற இடங்கள்லையோ இல்லை அக்கம் பக்கமோ இல்லை உறவுகள்லையோ ஒரு சில உறவுகள்கிட்ட வந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனையெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் காட்டி கொடுத்தோம், இவங்க காட்டி கொடுத்துரும், இவங்களால தான் பிரச்சனை அப்படின்றதெல்லாம் தெரிய வரும். அதையெல்லாம் அறிந்து நெளிவு சுழிவாக நம்ம வந்து செயல்படணும். அந்த மாதிரி ஒரு செயல்படக்கூடிய ஒரு தன்மையை நம்மளுக்கு கேதுவும் கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. இது வரைக்கும் இருந்த வலி, வேதனை, அசிங்க, அவமானம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் களையப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பட்ட கஷ்டத்துக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வந்து இந்த காலகட்டம் இருக்குது. இது வரைக்கும் வந்து நான் எதிர்பார்க்காதது, நான் ஏற்கனவே முயற்சி செய்தது அப்படின்னு ஒரு சிலருக்கு வந்து தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, அதன் போல் ஒரு இடமாற்றம் கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் வந்து பசங்களுக்கு ஒரு நல்ல கல்வி, மாணவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மதிப்பெண்கள் எடுப்பது, அவங்க விருப்பப்பட்ட கல்வியை எடுப்பது, அதே போல் வெளிநாட்டு கல்விக்காக ஒரு பயணம் செய்வது, அதற்கான ஒரு லோன் வந்து நம்மளுக்கு இந்த காலகட்டம் வந்து வங்கிகளில் கிடைப்பது எல்லாமே அருமையாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம எப்படி வந்து ஒரு கடன்லாம் வாங்குகிறோம், ஒரு விரயத்தை பண்ணிக்கணும்னா நம்மளுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்கிற மாதிரி பண்ணிடணும். நம்ம வந்து ஒரு சிலருக்கெல்லாம் வந்து தொழிலை போட்டு விரிவுபடுத்தலாமான்ற ஒரு எண்ணம் வந்து அதிகப்படியாக மேலோங்கும். அவங்கெல்லாம் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும். அகலக்கால்லாம் வைக்கக்கூடாது. தெரியாத, அதே போல் நம்மளுக்கு வந்து அறிமுகமே இல்லாத தொழில்களில் முதலீடு செய்வது இதெல்லாம் கவனம் இருக்கணும். அதே போல் முதலீடு நம்ம போய் செய்கிறோம் இல்லையா, ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க இன்ட்ரெஸ்ட்லாம் கூட தரோம், எங்கள் நிறுவனத்தில் வந்து நீங்கள் முதலீடு பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி கவர்ச்சிகரமான இந்த விளம்பரங்களை எல்லாம் கண்டு முதலீடு செய்திடக்கூடாது. முதலீடு என்பது நம்ம கையில் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஒன்று இடத்தின் மேலேயோ இல்லை நகைகள், நகை வாங்கலாம். இப்போ நிறைய வந்து தங்கத்தில் முதலீடு செய்வீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து தங்கத்தில் முதலீடு செய்வதில் ஆர்வம் அதிகரிக்கும். அதுக்கு தான் இப்போ தங்கம் ஐம்பதாயிரத்தை தாண்டி சென்று கொண்டிருக்குது. இப்போ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப தங்கத்தின் விலை வந்து அதிகமாகிக் கொண்டே போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். தங்கத்தில் முதலீடு செய்வது, ஏன்னா எப்போ எப்படி விலையேறும் நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி ஒரு ஃபிக்ஸடில் போட்டுக்கொள்வது, குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தைங்க படிப்புக்காக, குழந்தைகள் பிறப்புக்கு, ஒரு சிலர்லாம் குழந்தை பிறப்புக்கு வைத்தியெல்லாம் மேற்கொள்வாங்க. அதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து நம்மளுக்கு சிறப்பாக கை கொடுப்பது. வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து வெற்றி கொடுப்பது. நீண்ட நாட்களாக அந்த பூர்வீகத்தில் இருந்த வழக்குகள்லாம் வெற்றி கிடைத்து அந்த சொத்துக்கள்லாம் ஒரு சிலருக்கு கைக்கு கிடைப்பது, இதெல்லாமே அருமையாக இருக்கும். ஒன்பதில் அமர்ந்திருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாக்கியத்தை தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ராகு எப்படியாவது ஒரு வெளிநாட்டு வேலையாவோ இல்லை பக்கத்து ஸ்டேட்லேயாவோ ஒரு வேலை மாற்றத்தை கொடுத்து வேலையில் வந்து உங்களுக்கு புது புது யுக்திகளை கையாண்டு உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு முன்னேற்றத்தை வந்து தந்துடுவார் அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயங்களில் கவனம் இருக்கணும், நான் முன்ன சொன்ன மாதிரியே நம்ம பண விஷயங்களில் கையாளுவதில் கவனம் வேண்டும். அதிகப்படியாக வந்து முதலீடு செஞ்சிடக்கூடாது. இந்த காலகட்டம் வந்து அறியாத தெரியாத விஷயங்கள்லையும் அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன், கையெழுத்து போன்ற விஷயங்கள்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மிதுன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ கை கொடுக்கும். ஒரு சிலர்லாம் விவாகரத்து வழக்கு பெற்றவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடப்பது, அதே போல் குழந்தை பாக்கின்னு ஏற்கனவே நம்ம சொல்லியாச்சு. இந்த திருமணம் சார்ந்த விஷயம்லாம் எதிர்த்தரப்புக்கு நம்ம நீங்கள் திருமணமே வந்து இரு ஜாதக கூட்டு விளைவு. அப்போ உங்களுடைய காத்திரத்தினுடைய ஜாதகத்தில் குரு பலன்லாம் வந்திருந்ததுன்னா தாராளமாக திருமணம் வந்து நடத்தி கொள்ளலாம், முகூர்த்தங்கள் வந்து குறித்து கொள்ளலாம். மிதுனத்திற்கு இந்த காலகட்டம் வந்து நல்ல பலன்கள். உங்களுடைய சுப காரிய தடைகள் விலகும், சுப காரியங்கள் நடக்கும், சுப பேச்சுவார்த்தைகள் நடக்கும். என்ன பண விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக கையாளணும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதற்கான பாஸ்போர்ட் விசா சிக்கல்கள் நீங்குவது, பிஆர் கிடைப்பது, இப்படின்னு மிதுனத்திற்கு அனைத்தும் அருமையான பலன்கள். பன்னெண்டில் வந்திருக்கக்கூடிய குரு உங்களுக்கு சுப விரயங்களாக மட்டுமே தருவார். நீங்கள் அந்த மாதிரி மாற்றிக்கொள்ளணும். நம்முடைய வரவு செலவுகளை திட்டமிட்டு வடிவமைத்துக் கொள்ளணும். அப்படி இருக்கும் பொழுது மிதுன ராசிக்கு அனைத்தும் சிறப்பான பலன்களை. இந்த காலகட்டம் வந்து நீங்கள் சரணடையக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய திருச்செந்தூர் முருகப்பெருமான. அவரை வந்து பச்சை நிறத்தில் பச்சை உடுத்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தம்பதி சமேதராக இருப்பார். அவரை வந்து வழிபடும் பொழுது, செந்தில் ஆண்டவனை வழிபடும் பொழுது, பௌர்ணமி தினங்களில் போய் நம்ம வந்து திருச்செந்தூர் போயிடணும். அங்கே தங்கி இரவு தங்கி மறுநாள் காலையில் நம்ம கடலில் குளிச்சுட்டு அப்புறம் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு முருகனுடைய தரிசனத்தை நம்ம பார்த்துட்டு வரும்பொழுது நம்ம இறைவனுடைய அனுகிரகத்தை வந்து பரிபூர்ணமாக பெற்றிடலாம். அதாவது உங்களை பொறுத்த வரைக்குமே அவர் ஆறு பதினொன்று கூடியவர் செவ்வாய். இந்த வருடத்தின் ராஜாவே செவ்வாய் தான். அதனால் நிறைய நீங்கள் வந்து உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பை சிறப்பாக நடத்தணும்னாலும், உங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றிகளை வந்து தொடர்ச்சியாக பெறணும், லாபத்தை பெறணும்னாலும் திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டம் வந்து சுப்பிரமணிய புஜங்கம் அதை வந்து டெய்லியும் வந்து நீங்கள் கேட்டுக்கொண்டு வருவது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை தரும். அதே போல் நிறைய சாம்பார் சாதம் வந்து தானமாக தரும் பொழுதும், அதே போல் ஓம் சரவண பவன்ற திருநாமத்தை நீங்கள் வந்து பல முறை உச்சரித்து கொண்டு வரும் பொழுதும், எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்த மாதிரிலாம் சொல்லும் பொழுதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். மிதுன ராசி லக்னக்கார அன்பர்கள் வந்து நிறைய ஏழைகளுக்கு தானம் தர்மம் நிறைய பண்ணுங்க. இப்போ வரதெல்லாம் கோடைக்காலம்தான், நிறைய தண்ணீர் பந்தல் வைப்பது, நிறைய நீர் மோர் இதெல்லாம் தானம் கொடுக்கும்பொழுது உங்களுக்கு பண வருவாய் அபரிமிதமாக இருக்கும். மிதுன இந்த பலன்கள்லாம் வந்து பொதுவான பலன்கள் தான். குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரு, அவர் வந்து என் நிலையில் இருக்கிறார் என்பதை பொறுத்தும், அவர் வந்து உங்களுக்கு எதை கொடுக்கறதுக்காக பாசிட்டிவாக அமர்ந்திருக்கிறாரு, அது பொருளாதாரத்தை வந்து அவர் நிறைய அதிகமாக உங்களுக்கு தரப்போகிறாரா, இல்லை சுப நிகழ்ச்சிகளை அவர் செய்து தரப்போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மிதுன ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிதுன ராசி லக்னக்காரர்கள் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இப்போ நல்ல ஒரு அருமையான காலகட்டம். இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு சுய தொழில் செய்தாலும் இல்லை ஒரு வேலையில் உங்களுக்கான ஒரு பெனிஃபிட்ஸ் எதிர்பண்ணாலும் முயற்சியை தாராளமாக செய்யுங்க. பலமுறை செய்யும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட்டு கொண்டு வந்து விட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை பெறலாம். இதையும் வந்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நினைவாகட்டும். மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்வதற்கு கீழே இருக்கிற எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும்.